கர்மவீரர் காமராஜர் அவர்களின் நூற்று இருபத்து மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு அஸ்தினாபுரம் சுற்றுவட்டார நாடார்கள் சங்கத்தின் சார்பாக அரசு பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கும் விழா சென்னை குரோம்பேட்டை அஸ்தினாபுரத்தில் நடைபெற்றது. அஸ்தினாபுரம் வட்டார நாடார்கள் சங்கத்தின் கௌரவ தலைவர் பிரதாபன் மற்றும் தங்ககோபால் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சங்கத்தின் தலைவர் ஆதி ஈசன், செயலாளர் கோசல்ராமன், பொருளாளர் ரமேஷ், துணைத் தலைவர்கள் தனபால், பொன்னம்பலம், குசலவராஜா, துணைச் செயலாளர்கள் சேகர், தணேஷ், கார்த்திகேயன், வெள்ளதுரை, சங்க ஆலோசகர்கள் சௌந்தர பாண்டியன், சாமுவேல், பிரேம் ஆனந்த், இணைச் செயலாளர் உமரி விஜயன், சட்ட ஆலோசகர் குருசாமி பாண்டியன் உள்ளிட்ட சங்கத்தின் முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு நானூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களையும் அப்பகுதி வாழ் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். மேலும் இந்த காமராஜர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கும் விழாவில் அஸ்திராபுரம் வட்டார நாடார் சங்கத்தின் நிர்வாகிகள் சிவக்குமார், பாண்டி, ராஜலிங்கம், வெங்கடேசன், செல்வன், நரேந்திரன், முருகானந்தம், வசந்தகுமார், தாமஸ், அன்புராஜ், நடேசன், சதீஷ், கணேஷ், அரசகுமார், ஜவகர், ஆனந்தராஜ், வேல்பாண்டி, வள்ளிமலை, அரவிந்த்குமார், பிரேம்ராஜ், அருண்ராஜ், உதயசெல்வன், சிவா, நரேன், கார்த்திக், திப்சன், அஜித் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக அஸ்தினாபுரம் தொடக்கப்பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியருக்கு கல்வி உபகரணங்கள் நலத்திட்ட உதவிகளாக வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அஸ்தினாபுரம் வட்டார நாடார்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் காமராஜர் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் அப்பகுதி வாழ் பொது மக்களுக்கு அஸ்தினாபுரம் வட்டார நாடார்கள் சங்கத்தின் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் காமராஜர் அவர்களின் பிறந்தநாள் விழா கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக குரோம்பேட்டை பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ள காமராஜர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர்.
அஸ்தினாபுரம் சுற்றுவட்டார நாடார் சங்கம் சார்பாக பெருந்தலைவர் காமராஜர் நூற்றி இருபத்தி மூணாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு இன்று காலை குரோம்பேட்டையில் அமைந்துள்ள பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்தும் மற்றும் அஸ்தினாபுரம் அரசு பள்ளிக்கு சென்று பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களை வழங்கி பின் மதிய உணவு நமது பதினாலாவது தெரு ஏ பதினாலாவது தெரு ஏழாவது தெரு சந்திப்பில் ஐநூறு பேருக்கு உணவு வழங்கி பெருந்தலைவர் காமராஜர் பெயரால் மகிழ்ந்தோம். இதை திரு தங்ககோபால் அவர்கள் தலைமை தாங்கி நடத்தி கொடுத்தார். மற்றும் சங்க உறுப்பினர் அளவு அனைவரும் கலந்து கொண்டு மகிழ்ந்தோம். பெரும் தலைவர் காமராஜரின் புகழ் ஓங்குக.
அன்பார்ந்த பெரியோர்கள், அஸ்தினாபுரம் பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். பெருந்தலைவர் காமராஜரின் நூற்றி இருபத்தி மூணு மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் புகழுக்கு சிறப்பு சேர்க்கும் வகையிலே காலையிலே சுமார் பத்து மணி அளவிலே குரோம்பேட்டை ஜிஎஸ்டி சாலையிலே அமைந்துள்ள பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்துவிட்டு அஸ்தினாபுரம் அரசு பள்ளி குழந்தைகளுக்கு சுமார் நான் நானூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்களுக்கு பள்ளி உபகரணங்கள், அதாவது நோட்டு, பென்சில் மற்றும் பள்ளி குழந்தைகளுக்கு தேவையான படிப்பிற்கான பொருட்களை வழங்கி சிறப்பித்தோம். அதன் பிறகு அஸ்தினாபுரத்தில் அமைந்துள்ள காமராஜரின் காமராஜர் அவர்களின் திடலில் அமை அமைக்கப்பட்டுள்ள பந்தலில் பொதுமக்கள் சுமார் ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. பெருந்தலைவர் காமராஜரின் புகழை வருடந்தோறும் கொண்டாடி மகிழும் அஸ்தினாபுரம் சுற்றுவட்டார நாடார் சங்கம் உறுப்பினர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் நன்றி தெரிவித்து விழா சிறப்புற நடைபெற்றது.